நம்ம என்னதான் பணம் சம்பாதிக்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் மாச கடைசியில் பற்றாக்குறை என்ற நிலையிலே பெரும்பாலானவர்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்கு. அனைவரும் பணம் சம்பாதித்தாலும் அந்த பணத்தை சேமித்து வைத்து பெருக்க வைக்கும் சூட்சமம் ஒரு சிலருக்கு மட்டுமே கைவந்த கலையா இருக்கும். வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகள் தெரிந்தாலும் தெய்வீக அருள் நம்மை சுற்றி நேர்மறையான ஆற்றல்கள் இருந்தால் மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா பணத்தை சேமிக்கவும் பெருக்கவும் முடியும். அந்த நேர்மறை ஆற்றல்கள் நம்மை சுற்றி அதிகரிக்க என்ன செய்வது? வரும் வருமானத்தை பெருக்க செய்வதற்கு சில எளிய பரிகாரங்களை செய்தாலே போதும். அதை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தொழில் செய்பவராக இருந்தாலும் மாத சம்பளம் வாங்குவராக இருந்தாலும் சரி, வரும் வருமானம் உயர வேண்டும் என்று தான் அனைவரும் விரும்புவாங்க. ஆனால் இப்படி அனைவருக்கும் நடக்கிறதா என்றா இல்லை. பெரும்பாலானவர்கள் இல்லை என்று தான் பதிலளிப்பாங்க. கைக்கு பணம் வருவது தெரியவே இல்லை, பிறகு அது போவதும் தெரியவில்லை. வந்த வேகத்திலே மொத்த வருமானமும் போய்விட்டுருது. திடீரென ஏதாவது ஒரு செலவு வந்து கையில இருக்கும் பணம் அனைத்தும் செலவாயிடுது. கையில பணம் வரவும் நிற்க மாட்டுக்குது. அப்படியே வந்தாலும் வரும் பணம் கையில தங்கவும் மாட்டுக்குது என்று புலம்பி வருத்தப்படுபவர்கள் தான் அதிகமாக இப்போ இருக்காங்க. மேலும் எத்தனையோ கோவிலுக்கு போயிட்டோம், பார்க்கும் ஒவ்வொருவரும் சொல்லும் பரிகாரங்கள் அனைத்தையும் செஞ்சு பல மந்திரங்களையும் சொல்லியும் எந்த பலனும் இல்லையா, வருமானம் பெருக்குவதற்கு வழியே இல்லையா என வருத்தப்படுவதற்கு எளிய பரிகாரங்கள் மூலம் தீர்வை நம்ம பெற முடியும். இதற்கு கையில வருமானம் வந்தாலும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில ஒரு சதவீத தொகையை தனியா எடுத்து வைத்து விடுங்க. அந்த பணத்துல பாலால் செய்த இனிப்பு வகைகள் வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்க. மகிழ்ச்சியுடன் உங்கள் கையால் இனிப்புகளை கொடுங்க. இப்படி செய்வதனால சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால வருமானம் பெருகுவதுடன் கையில பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ உங்களுக்கு வராது. ஏதாவது ஒரு வகையில பணம் வந்து கொண்டே இருக்கும். மேலும் இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வந்ததும் ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைங்க. கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்துக்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கவே கூடாது. அதை தொடர்ந்து தினமும் வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் நீராடி வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் அமர்ந்து கீழ் நான் சொல்ல போற மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தா பணம் வீணாக விரயமாவாம பணம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து கொண்டே இருக்கும். அது என்ன மந்திரம்? அதாவது பாருங்க, ஓம் எம் ஓம் அங் சிவாய நமக, ஜவ்வும் நம சிவாய நமக, ஸ்ரீயும் நம சிவாய நம, ஹங் ஹுங் வங் சிவாய நம. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஓம் எம் ஓம் அங் சிவாய நமக, ஜவ்வும் நம சிவாய நம, ஸ்ரீயும் நம சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம. இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, பணம் கண்டிப்பாக உங்கள் கையில் நிற்கும். வர பணம் வீணா விரயம் ஆகாது. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு பயன் நிச்சயமாக கிடைக்கும். பயன் பெறுங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.